அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பதினேழாம் தேதி முதல் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தைரியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றில் அமர்கிறாருங்க. ராசியின் அதிபதியான புதனுக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறும் தருணம் என்பது மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல விஷயங்களில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தைரியஸ்தானம் சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது கேதுவுடன் இணைந்து சப்தம பார்வையை வலுவாக பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் பதிப்பதால் பல விஷயங்களில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் சந்தர்ப்பம் இந்த வேளையில் அற்புதமாக கைகூடுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இதிலும் குறிப்பாக ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் பொதுவாகவே மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் ஐந்து, ஒன்பது ஆகிய இடங்களில் மிக சிறப்பான மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் வலம் வருவது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகளை தவிடுபடியாக்குவதோடு மிக சிறப்பான மாற்றத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மை உண்டு. ஏனென்றால் பொதுவாகவே மோட்சக்காரகரான கேதுவை பொறுத்தவரைக்கும் மூன்று, ஆறு, பத்து ஆகிய இடங்களிலும் பதினொன்று ஆகிய இடங்களிலும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அப்படிப்பட்ட கேதுவும் இந்த வேளையில் மிகவும் சாதகமாக வலம் வருகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து தனது சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெறும் சூரியனின் அமைப்பால் பல அதிரடியான நன்மை உண்டு. பொதுவாக நிழல் கிரகங்கள் கிரகங்களின் இயக்கத்தையே பாதிப்புக்குள்ளாக்கக்கூடிய வகையில் அதீதமான ஆற்றலை வெளிப்படுத்தும். ஆனால் நவ கிரகங்களிலேயே அனைத்து கிரகங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவராக சூரியன் பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் அவர் முதலும் முடிவுமாகவும் உஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் கேது சில நேரங்களில் சிரமத்தை ஏற்படுத்தினாலும் அந்த சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் சூரியன் தனது பார்வையில் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவை பகை கிரகமாக பார்க்கிறார். ராகு கேதுவிற்கும் பகை கிரகமாக தான் சூரியன் இருக்கிறார். ராகு பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியை கேதுவும் கொண்ட கிரகமாக ராகு கேது பார்க்கப்படுகிறது. அப்படி ராகு கேது பாம்புவின் சாராம்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய கிரகமாக இருக்கிறது. அதே வேளையில் சூரியனின் வாகனமாக குதிரை பார்க்கப்படுகிறதுங்க.
ஏழு குதிரை பூட்டிய ஒரு ரதம் என்பது சூரியனின் வாகனமாக இருக்கிறது. இந்த அமைப்பு என்பது இயற்கையாகவே பல நல்ல மாற்றங்களை நிச்சயமாக கட்டுக்குள் உருவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கும். ஜோதிடத்தின்படி சூரியன் கேதுவின் இயக்கங்களையும் கேதுவை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலும் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். எனவே இந்த வேளையில் பல அதிரடியான நன்மை உண்டு என்றாலும் கூட இயற்கையாகவே சூரியன் எப்படி கேதுவை கட்டுப்படுத்துகிறாரோ அதே போன்று அவரது வாகனமாக இருக்கக்கூடிய குதிரை பாம்புவை கட்டுப்படுத்துகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் நாம் கேள்விப்பட்டிருப்போம், முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும், விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க வேண்டும் என்று. அப்படி சொல்வதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும்போது, ஒரு பாம்பு கடித்து விட்டால் அதற்கான மாற்று மருந்தை பாம்புவின் விஷத்தில் இருந்துதான் தயாரித்து அதை எடுத்து பயன்படுத்தி அந்த விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க முடியும் என்பதை சொல்லியிருப்பார்கள். அதனுடைய உண்மையான நன் தன்மை என்ன என்பதை நாம் அறிந்திருக்கிறோமா என்று பார்த்தால் நிச்சயமாக பலர் அறிந்திருப்பார்கள். ஆனால் அதே சமயம் சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அது என்னவென்றால், பாம்பு கடித்தவுடன் பாம்பிற்கான மாற்று மருந்தை நாம் பயன்படுத்தும் போது அந்த விஷமானது முறிக்கப்படும். மாற்று மருந்து எப்படி தயாரிக்கிறார்கள் என்றால், எந்த வகை பாம்புவோ அந்த வகையான பாம்புவிடமிருந்து அதன் விஷத்தை ஒரு குடுவையில் சேகரிப்பார்கள். அப்படி சேகரித்த விஷத்தை ஒரு குதிரைக்கு செலுத்துவார்கள். குதிரைக்கு குறிப்பிட்ட அளவு செலுத்தும் போது குதிரையினுடைய உடலில் இருந்து இந்த விஷத்திற்கான எதிர்ப்பாற்றல் மிக வலுவாக பிறக்கும். அப்படி பிறக்கும் போது குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு குதிரையின் உடலிலிருந்து சில குறிப்பிட்ட அளவு இரத்தத்தை எடுத்து அதில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தியை தனியாக பிரித்தெடுத்துதான் இந்த பாம்பு கடிக்கான விஷத்திற்கான மாற்று மருந்து தயாரிக்கப்படுகிறது. எனவேதான் விஷத்தை விஷத்தால் முறிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று முல்லை முள்ளால் எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருப்பதும், கால்களில் நாம் முள் குத்தியவுடன் அந்த முறியக்கூடிய முல்லை வைத்து முல்லை எடுக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. முறியாத அளவிற்கு உலோகத்தால் செய்யப்பட்ட பொருட்களை வைத்து அந்த முல்லை எடுப்பது எளிதாக இருக்கும் என்பதுதான் முல்லை முள்ளால் எடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது யதார்த்தமான நடைமுறை வாழ்க்கையிலும் இருக்கிறது. எனவேதான் அந்த சாராம்சம் இயற்கையாகவே ஜோதிட விதிகளின்படி கேதுவின் ஆற்றலை பல மடங்கு கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை சூரியனிடம் இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது கேதுவும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கும்போது அவருடன் இணைந்து சூரியனும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்க போகிறார். எனவே இந்த வேளையில் உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது.
இந்த வேளையில் சூரியன் அதீத பலத்துடன் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியனின் அமைப்பால் உறுதியாகவே உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற பதவி உங்களை தேடி வரும். முதன்மை பொறுப்பேற்று வழிநடத்தக்கூடிய வாய்ப்பும் வழிநடத்தக்கூடிய சந்தர்ப்பமும் தலைமை பொறுப்பேற்கக்கூடிய வகையில் வளர்ச்சியை காணக்கூடிய சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் அதிகாரத்தை செலுத்தக்கூடிய வகையில் பதவிகளும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தன்னம்பிக்கை நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் தன்னம்பிக்கையும் இந்த தருணத்தில் வலுப்பெறுகிறது. எனவே தைரியமும் துணிச்சலும் மிக வலுவாக பிறப்பதோடு மட்டுமல்லாது சூரியனினுடைய ஆற்றல் அபரிவிதமாக கிடைப்பதால் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் அசாதாரண காரியங்களை கூட சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. தடையின்றி இந்த தருணத்தில் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான யோகம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு பெயர் புகழ் உறுதியாகவே அதிகரிக்கும். நீங்கள் எந்த துறையில் எந்த பணியை செய்து கொண்டிருந்தாலும் உங்களுக்கு நற்பெயர் கிடைப்பதோடு புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் வளர்ச்சி காணக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் அரசு தொடர்பான காரியம் எதை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே வெற்றி கிட்டக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசிடமிருந்து குடும்ப அட்டை போன்றவற்றை விண்ணப்பித்திருந்தால் இந்த தருணத்தில் எளிதில் கிடைக்கும். அது மட்டுமல்லாது சலுகைக்காக விண்ணப்பித்திருப்பது, அரசு மானியத்திற்காக விண்ணப்பித்திருப்பது, வரிச்சலுகை போன்றவற்றிற்காக விண்ணப்பித்து காத்திருப்பது, புதிய தொழில் துவங்குதல் உள்ளிட்டவற்றிற்கு அனுமதிக்காக விண்ணப்பித்து காத்திருப்பது, கட்டிடம் சார்ந்த பணிகள் அனுமதி போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் எளிதில் வெற்றிகரமாக அமைய போகிறது. அரசு சம்பந்தப்பட்ட தொடர்பான எந்த காரியமாக இருந்தாலும் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் எளிதில் மிதுன ராசிக்காரர்களுக்கு முடித்து கொடுக்க போகிறார். எனவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல பல பணிகளை காரிய வெற்றியை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுடைய செயல்பாடுகள் காரணமாக உறுதியாகவே உயரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைகிறது. அரசு வேலை, நிரந்தர வேலை என்று சொல்லக்கூடிய வகையில் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பல வகையில் பண வரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய திறன் மேம்படும். ஆற்றல் அதிகரிப்பதன் மூலம் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் பல வகையில் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க போகிறது. திருட்டு போன பொருள் ஒன்றை கண்டடையக்கூடிய அற்புதமான வாய்ப்பு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு கிடைக்க போகிறது.
உங்களுடைய எண்ணம் எதுவாக இருந்தாலும் அவற்றை ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் இந்த தருணத்தில் எளிதில் பூர்த்தியாக்கி கொடுக்கிறாருங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையக்கூடிய வகையில் சகோதரர் சகோதரிகள், கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் போன்றவை நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. உஷ்ண கிரகம் என்றும் அழைக்கப்படுகிறார் சூரியன். அவர் வலுவாக ஆட்சி பலம் பெற்று தைரியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், வீண் அலைச்சல், சிரமம் போன்றவை உறுதியாகவே விலகும். உடல்நலம் பரிபூரண சுகம் பெறுவதோடு எந்த பணியை மேற்கொண்டாலும் புத்துணர்ச்சியுடனும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. அது மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை கம்பீரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. கொஞ்சம் கூட சோர்வடையாமல் சுறுசுறுப்புடன் விரைவாகவும் துரிதமாகவும் ஆற்றலை பயன்படுத்தி பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களை தானாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எளிதில் வெற்றிகரமாக மாற்றி முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. மேலும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகுங்க. நீங்கள் எதிர்பார்க்கிறபடி இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. பிள்ளைகளால் எதிர்பார்க்கக்கூடிய பெருமை தானாக உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமைகிறது. கண்ட கனவு இப்போது நினைவாகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே தானாக கைகூடுகிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். அதே சமயம் இந்த வேளையில் சற்று கவனமாக செயல்படக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை பார்க்கும்போது சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் தன்னிச்சையாக செயல்படுவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். தான் தோன்றித்தனமாக முடிவெடுப்பதை கூடுதல் கவனத்துடன் பரிசீலிப்பது நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். அவசரப்பட்டு முன்கோபத்தின் காரணமாகவும் அதீத கோபத்தின் காரணமாகவும் செயல்பாடுகளை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் கோபம் அதிகமாக வரும். கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. அதிலும் குறிப்பாக அவசரப்பட்டு கோபத்தில் எந்த முடிவும் எடுக்காமல் இருந்தாலே பெரிய அளவிலான சிக்கல்கள் இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் நிச்சயமாக சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை என்பதை திட்டவட்டமாக சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத சில சிக்கல்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது அதிகார தோரணையில் பல பணிகளை மேற்கொள்வதுதான். அதிகார தோரணை இருந்தாலும் கூட சற்று இணக்கமாக செயல்படுவது பல மாற்றத்தை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதே சமயம் இந்த வேளையில் கடினமாக உழைக்கலாம், இலக்கை நோக்கி விரைவாக பயணிக்கலாம். ஆனால் கடுகடுவென்று சுறுசுறுப்பாக செயல்பட்டாலும் சிடுசிடு என்று இருப்பதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். சிரிக்க மறக்காமல் செயல்படுவது நல்லது.
ஏனென்றால் அதிகமாக இலக்கை நோக்கி சிரிக்காமலே வேலையில் இருப்பதும் சற்று கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று சொல்வதை உறுதியாக மிதுன ராசிக்காரர்கள் தவிர்ப்பது நல்லதாக அமையும். இது போன்ற விஷயங்களில் மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்றபடி சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள சூரியனுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் அல்லது இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று வழிபாடு மேற்கொள்ளுங்கள். மிக சிறப்பான முறையில் சூரியனினுடைய அருள் கிடைப்பதால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.